உன் பொண்டாட்டி கிட்ட ப்ரெஸ்ஸே வர வேண்டிய வந்திச்சு பா. நேர மாசம் கர்ப்பினி. உடனே கிளம்பி சீக்கிரமா வீட்டுக்கு வா. அம்மா, அவள பத்தமா பாத்துக்கம்மா. நான் இப்போ உடனே கிளம்பி வந்திரறேம்மா. ராத்திரியே லேசா இடுப்பு வலிக்குது ஒரு மாதிரி இருக்குதுன்னா நான் இன்னைக்கு சவாரிக்கு வந்துருக்க கூடாது சரி எவ்வளவு சீக்கிரமா வீட்டுக்கு போக முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா வீட்டுக்கு போவோம் வண்டி நிறுத்து ஓரம் கிட்ட என்னடா வண்டி நீ போட்ட சொன்ன போயிட்டே இருக்க ஆசி புக்கு லைசன்ஸ் ஆட்டோ ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடு சார் இந்தாங்க எல்லா ரெக்கார்ட்ஸ் நான் ஒரு பிஎஸ்சி டிகிரி ஓட்டுரு எல்லா ரெக்கார்ட்ஸ் நான் கரெக்டா தான் வச்சிருக்கேன் சார் ஆட்டோ விட்டு கீழே இறங்க மாட்டீங்களோ எல்லா ரெக்கார்ட்ஸும் கரெக்டாக இருந்தாலும் நீ விட்டுணுமா அந்த பிரியா நிற்கிறாரு போய் அவர்கிட்ட போய் அப்டிராக்ஷன் ஃபைன் ஒரு ரெண்டாயிரம் கட்டிட்டு வா அது என்னங்க சார் அப்டிராக்ஷன் ஃபைனு அதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது நீ இப்போ ஓவர்லோடு ஏற்றிருப்ப போய் அப்டிராக்ஷன் ஃபைன் கட்டிட்டு வா அவர்கிட்ட எதுக்கு சார் ஃபைன் கட்டணும் ஆட்டோவை காலியாக வீட்டுக்கு ஓட்டிக்கிட்டு போயிட்டுருக்கேன் சார் என் பொண்டாட்டிக்கு பிரசவ வலி வந்துருச்சு சார் நான் சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் அப்படியா பெரிய கிட்ட நீ போனா அப்டிராக்சன் பாயிண்ட் ரெண்டாயிரம் ரூபா போட்டுருவாரு நீ வேற அவசரம் சொல்ற சரி நீ என்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துட்டு நீ கிளம்பு சார் நான் எதுக்கு சார் ஆயிரம் ரூபா கொடுக்கணும் வீட்டுல என் பொண்டாட்டி பிரசவ வழியில துடிச்சிட்டு சார் நான் சீக்கிரமா வீட்டுக்கு போய் அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனா எனக்கு சீக்கிரமா விடுங்க சார் நீ உனக்கு பிறக்க போறத காப்பாத்தணும்னு சொல்ற அது மாதிரி நாங்க பெத்து போட்டுருக்கிறத நாங்க காப்பாத்த வேணாமா அதுக்குதான் கொடுத்து போடா சார் நான் சவாரியா முழுசா ஓட்டலைங்க சார் என்கிட்ட வெறும் எழுநூறு தான் சார் இருக்கு சரி இருக்கிறத கொடுத்துட்டு சீக்கிரமா கிளம்பா சீக்கிரமா கிளம்பா அந்த ஆளு வேற வந்துட்டு இருக்கேன் எங்க கிட்ட மாட்டினா இருக்கிறது உருவாம விட மாட்டாங்க வேட்டாயிருச்சு சீக்கிரமா வீட்டுக்கு போகணும் எப்படி இருக்காளோ இல்லையோ இந்த ஆட்டோ தான் ஆட்டோ வந்துச்சுடா ஆட்டோ மறிக்கலாம் ஆட்டோ பிடிக்கலாம் யோ யார் யா நீங்க ஓடிக்கிட்டு இருக்கிற ஆட்டோ முன்னாடி வந்து மறிக்கிறீங்க அம்பிதான் நீ

கொஞ்சம் கருணை வாங்கி ஹலோ முதலாளி ஆட்டோ முடக்கிட்ட முதலாளி அந்த ஆட்டோக்காரன் மாசம் மாசம் ஒழுங்க டீ கட்டுறவனு சொல்றேன் அவன் பொண்டாட்டி கர்ப்பமா இருக்கிறதுனால டீ கட்ட முடியாம போச்சு ஆஸ்பத்திரி செலவாயிருச்சுன்னு சொல்றான் ஒரு மாசம் டைம் கேக்குறேன் அவன் பொண்டாட்டிக்கு பிரசவ வழி வந்துருச்சு போல இருக்கு அவசரமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு இப்போ என்ன முதலாளி பண்றது அப்படியா சரி நீங்களும் அவன் கூட அவன் வீட்டுக்கு போய் பாருங்க அவன் சொல்றது உண்மையா பொய்யான்னு பாருங்க பொய்யா இருந்துச்சுன்னா ஆட்டோ வச்சுக்கிட்டு வந்துருங்க எல்லாரும் சீக்கிரமா ஆட்டோல ஏறுங்கப்பா நடு ரோட்டு ஆட்டோ நிப்பாட்டிக்கிட்டு டிராபிக் இடைஞ்சல் பண்றோன்னு போலீஸ் வேற வந்துருச்சு பாரு ஆட்டோவை கலப்பு வேற அவன் வீட்டுக்கு விடு என்ன தாங்க எவ்வளவு நேரம் லேட்டா வருவேன் உன் பொண்டாட்டி பிரசவல்ல துவைச்சிட்டு இருக்காப்பா சீக்கிரமாவா ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும் ஹலோ முதலாளியே உண்மையாவே அன்போட பொண்டாட்டி கர்ப்பமா தான் இருக்கு அந்த பிள்ளைக்கு பிரசவ வேலை வந்துருச்சு போல உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போகணும்னு அவசரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க இப்ப என்னங்க முதலாளி பண்றது ஆட்டோவை எடுத்துட்டு வந்துருவா ஏய் அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்கப்பா அது பெரிய பாவம் நீ இந்த மாசம் இல்லன்னு அடுத்த மாசம் கூட வாங்கிடலாம் நீங்க அந்த பையன் கூட ஹெல்ப் பண்ணி அந்த பிள்ளை வச்சு பிள்ளைய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு உடனே கிளம்பி பைனான்ஸ் கம்பெனிக்கு வாங்கப்பா வீடு மெதுவா தூங்கிட்டு வாங்கடா பாத்து அந்த பிள்ளை எங்கேயும் இடிச்சுக்காம ஆட்டோல பத்திரமா உட்கார வைங்களா அண்ணே ரொம்ப நன்றிண்ணே

அண்ணே பாத்து மெதுவா தூக்கிட்டு போங்க அம்மா பின்னாடி எசிக்கிறமா வாமா வாங்க உட்காருங்க உங்க பெண்ணை டெஸ்ட் பண்ணியாச்சு குழந்தை கொஞ்சம் சிக்கல திரும்பி இருக்கு சுகப்பிரசவம் ஆகுறதுக்கு சான்ஸ் இல்ல உங்க பொண்ணுக்கு சிசரியன் பண்ணாதான் டெலிவரி பார்க்க முடியும் போல தெரியுது சரிங்க டாக்டர்மா அம்மா குழந்தை எப்படியா நல்லபடியா பிறந்தா போதும் நீங்க சொன்னபடியே சிசரியனே பண்ணிருங்க சரி நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட டைம் குடிச்சு வாங்கிட்டு வந்துருங்க அந்த நேரத்திலேயே சிசரியன் பண்ணி டெலிவரி பார்த்துடலாம் சீக்கிரமா வாங்க நேரம் என்னங்க என்னங்கய்யா டாக்டர் பார்த்தீங்களா என்ன சொன்னாங்க உடனே சிசேரியன் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க ஜோசியர் பார்த்து நல்ல நேரம் குறிச்சிட்டு வர சொன்னாங்க இங்க பக்கத்துல யாராவது ஜோசியர் இருக்காங்களா இங்க அடுத்த தெருவுல வலது பக்கம் மூணாவது வீட்டுல ஒரு ஜோசியர் இருக்காரு அவர் நல்லா ஜோசியம் பார்ப்பாரு அவரை போய் பார்த்து நேரம் குறிச்சிட்டு வந்துருங்க ஹலோ

அதுக்கு சிசேரியன் பண்ணணும்னு டாக்டர் அம்மா சொன்னாங்க ஆனால ஆபரேஷன் பண்ண நல்ல நேரம் குறிச்சு வாங்கிட்டு போகலாம்னு வந்திருக்காங்க இன்னைக்கு நேரம் கணிச்சு பார்த்ததுல சாயங்காலம் நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் நல்ல நேரமா இருக்கு அதுலயும் அஞ்சு மணிக்கு ஆபரேஷன் பண்ணுனா ரொம்ப விசேஷமா இருக்கும் டாக்டர்மா ஒரு பேஷண்ட் டெலிவரி பார்க்க ஆட்டோவை கூப்பிட்டு வந்திருக்காங்க என்னம்மா செய்ய ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டிட்டாங்களா இன்னும் இல்லைங்கம்மா நீங்க வந்து பாத்து சிவபிரசமா இல்ல சிசுரியனான்னு சொன்னா பணம் கட்ட சொல்லிடலாம் நம்ம ஆஸ்பத்திரியில என்னைக்கு சிவபிரசவம் பார்த்தோம் சரி சரி வா போகலாம் சிவபிரசவம் தான் ஆகும் போல தெரியுது ஏதாவது மாத்தி சொல்லி சிசேரியன் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிடலாம் சிசர் அந்த பேஷண்ட செக் பண்ணி பார்த்ததுல சிசேரியன் தான் பண்ணணும் போல தெரியுது அந்த பேஷன் கூட வந்தவங்களை என்னை வந்து பார்க்க சொல்றீங்களா ஆமா

மருந்து மற்றது எல்லாம் சேர்த்து இன்னொரு இருபதாயிரம் ரூபாய் கட்டணும் அதை பிறகு கட்டிக்கிடலாம் அறுபதாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கீங்களா இல்லைங்கம்மா அவ்வளோ பணம் கொண்டு பணம் கட்டினா தான் அட்மிஷனே போட முடியும் நீங்கள் போய் முதல்ல பார்த்து கொண்டு வாங்க அம்மா ஆஸ்பத்திரியில் மொத்தம் எண்பதாயிரம் ரூபா செலவாகுங்கிறாங்க முதல்ல அறுபதாயிரம் ரூபா கட்டினா தான் அட்மிஷனே போடுவாங்களாம் அம்மா நம்மகிட்ட எவ்வளோம்மா இருக்கு கையில் இப்ப இருபதாயிரம் ரூபாய் தான் இருக்கு காதில் மூக்கலை போட்டிருக்கிறத விட்டா கூட ஒரு பத்தாயிரம் தான் பத்தாயிரம் நீ போய் டாக்டர் மகிட்ட நம்ம நிலைமை எடுத்து சொல்லி பா குறைச்சி கட்டுறதுக்கு கேட்டு வாப்பா இந்த ஆஸ்பத்திரியில் சிசிரியன் ஆப்ரேஷனுக்கு எல்லாருக்கும் இதுதாங்க ஃபீஸு மற்ற ஆஸ்பத்திரியோட இங்கே தாங்க கம்மி அதை கட்டினா தான் இந்த ஆஸ்பத்திரியில் அட்மிஷனே போட முடியும் அது ஹாஸ்பிட்டல் ரூல்ஸு உங்களால் பணம் கட்ட முடியலைன்னா வேற ஆஸ்பத்திரிக்கு போங்க இங்கே நின்றுகிட்ட இருக்கிறது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை சிஸ்டர் இங்கே ஆஸ்பத்திரியில் கட்டணமே குறைக்க மாட்டேங்கிறாங்களே இதுக்கு வேற வழியே இல்லையா நீங்க இந்த வீட்டுக்கே கேட்டு உன ஆக போறது இல்ல இங்க பணம் இருந்தாதான் எல்லாம் நம்ம மாதிரி ஏழைகளுக்கு இங்க இடம் இல்ல நீங்க இவங்களை கெஞ்சிக்கிட்டு இருக்காம சீக்கிரமா உங்க பொய்ப்ப கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போங்க உங்க நன்மைக்கு தான் சொல்றேன் ஏற்கனவே உங்க ஒய்ஃபுக்கு டெலிவரி டைம் வந்துடுச்சு ஆ கவர்மெண்ட் ஹாஸ்பிடலுக்கு பதினஞ்சு கி.மீ. ஓயானமா சீக்கிரமா ஆட்டோல ஏறுமா

கொஞ்சம் வெயிட்டா கையில கவனி அவர் உடனே பெட்டுக்கு ஏற்பாடு பண்ணி ஸ்டெச்சர் அனுப்பிச்சிருவாரு சரி சரி கொடுத்துட்டேன்ல கொஞ்ச நேரம் வெளியே போய் நின்று நான் பெட்டு போட்டு ஸ்டெச்சர் அனுப்பிச்சிருக்கிறேன் நீ தான் அன்பா என்னப்பா கிளத்தச்சி பிள்ளைய ஆட்டோவில் விட்டுட்டு இப்படி சுத்திக்கிட்டு இருக்க உங்க அம்மா அப்ப இருந்து உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க சீட்டு போடுறதுக்காக உள்ள போயிருந்தேன் ஸ்டெச்சர் எடுத்துட்டு போறதுக்கு ஆளுகளுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அவங்களுக்கு இது டெய்லி பார்க்குற சாதாரண விஷயம்ப்பா நமக்கு தான் அவசரம் இந்த இருக்குப்பா ஸ்ட்ரக்சர் வா முதல்ல போய் உன் ஐஃபை அழைச்சிட்டு வந்துடலாம் சார் சார் விட்டுருங்க நாங்க பாத்துக்கிறோம் நாங்க வார்டு கூப்பிட்டு போறோம் வார்டு நம்பர் தெரியும் இல்ல நீங்க இங்க வந்துருங்க என்னப்பா இந்த பேசன் ரொம்ப சீரியஸான நிலமையில இருக்காங்க உடனே இவங்களை பிரசவ பாக்கு ரொம்ப கூப்பிடுவாங்க சிஸ்டர் இந்த பேசண்ட் எவ்வளவு மோசமான நிலமையில கொண்டு வந்திருக்காங்க

என்னம்மா preterm ആയിச்சா super싸ma operationங்களாம்மா போய் என்னப்பா பார்த்தா விவரம் தெரிஞ்சவங்க மாதிரி இருக்கீங்க நேத்து வரி உடனே பேசன்ட் ஹாஸ்பிடல் கூப்டறோன்னு தெரியாதா இப்படியா பண்ணி காலம் வருவீங்க குழந்தை டெலிவரி ஆறிறதுக்கு ரொம்ப நேரமா ட்ரை பண்ணனால நல்லா super싸 ஆனால குழந்தை வயித்துக்குள்ளே மூச்சு முட்டனனால பறக்கும் போதே ஆரம்பிச்சிச்சு அட ஆளாளுக்கு எங்களை இப்படி காலதாமல் செய்ய வச்சு என் குழந்தையை கொண்டுட்டாங்களே ஊருக்கெல்லாம் பிரசவத்துக்கு இலவசம்னு கர்ப்பிணி பெண்களை உடனுக்குடனே ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு ஓடுற என்னால் என் குழந்தைய காப்பாற்ற முடியாமல் போயிருச்சே